வன்னியர் இதுக்கு நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பச்சை துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். 25 பேருக்கு நான் பிறக்கவில்லை என்றால் இந்த சமுதாயம் கோவணம் கட்டிட்டு தான் அலையும்னு சொல்கிறார்.
இப்போ அவர் தானே இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடுலாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
இடஒதுக்கீட்டில் அவர் கையெழுத்து போட்டாரா? வேற ஏதாவது கிளைம் பண்ணுறாரா? நாங்கள் வாங்கி கொடுத்ததை அவர் வந்து சொல்லுகிறார். சமுதாயத்துக்காக செயல்படுறவராக இருந்தால் செத்துப்போன தியாகிகளுடைய குடும்பங்கள் எங்கே போனது? அவருக்கு ஏதாவது செய்கிறாரா? அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுக்கும் வன்னியர் சங்க பொதுச்செயலரான எனக்கும் தானே ஒப்பந்தம் ஏற்பட்டது, அதுதானே வெளிவந்தது. எல்லா ஆவணங்கள் இதெல்லாம் மறுக்க முடியாதவை. இதை பற்றி எந்த காலத்திலையும் எப்பயாவது பேசியிருக்காரா? இப்போ அதே தான் 10.5% ஒதுக்கீடுன்னு வருகின்ற பொழுது அதுக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது?
பாமக செஞ்ச போராட்டம் நாங்கள் தான் அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தோம், அதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது கொண்டு வந்தார் அப்படிங்கிறாங்க.
2007 2010 வரலும் வாய்தா வாங்குகின்ற இறுதியாக அந்த நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எச்சரிக்கிறார், நீங்கள் இடஒதுக்கீடு தருகிறீர்களா, இல்லை என்றால் உங்கள் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யலாமா? ஜாதிகள் எண்ணிக்கை அதிகமாக போகின்ற காரணத்தினால் எங்களுக்கு வந்து கிடைப்பது சொற்ப அளவு 6% தான் கிடைத்தது. மொத்தம் 116 ஜாதியில் வன்னியர்களுக்கு 10.5% அவங்க தான் எழுதுறாங்க. பேக்வேர்டு கமிஷன் தான் பரிந்துரை பண்ணுது. நீங்கள் 2010 ஒன்றும் இல்லாமல் போனீங்க, 2016 எங்கே ஜெயிச்சிங்க நீங்கள்? ஏதாவது ஒரு இடம் ஜெயிச்சிங்களா? ஜெயிக்கலையே. 56 இலாக்காவில் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஏதாவது ஒன்று நடக்கும் இல்லையா? அதை இவங்க பத்திரிகை வச்சுக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு உடனே போடும், இது கொடுக்கவில்லை என்றால் இவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு இல்லைன்னா போராட்டம் வெடிக்கும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் வன்னியர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் திரு cn ramamoorthy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
தொடர்ச்சியாக உங்களுடைய பேட்டிகள் இதெல்லாம் பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீதும் நிறைய செய்திகளை சொல்லிட்டு வர்றீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் அவருக்கும்?
நமக்கு அவரும் பிரச்சனை இல்லை. இந்த சமுதாயத்தை சொல்லி இந்த சமுதாயத்தை நம்ப வச்சு இந்த சமுதாயத்தை ஏமாற்றுகிறார், அதை தான் நாம் வந்து சொல்கிறோம். இந்த சமுதாயத்திற்கு பேரால் வன்னியர் சங்கம், வன்னியர் இதுக்கு நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பச்சை துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இது நாள் வரை இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு சின்ன துரும்பை கூட அவர் தூக்கி போடவில்லை. அதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். இப்போது சாலை மறியல் போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். முதல்ல ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் நிறுத்த போராட்டம், அடுத்து 7 நாள் சாலை மறியல் போராட்டம். அதனால் 25 பேர் முதன் முதலாக குண்டடிப்பட்டு செத்தவன் பாப்பனப்பட்ட ரங்கநாத கவுண்டர், இறுதியாக சிறுதொண்டமாதேவி தேசிங்கு, இவர்களெல்லாம் செத்த 25 பேர். இந்த 25 பேரால் தான் அவங்களுடைய வாழ்வு வளம் எல்லாமே. ஏற்கனவே ஒரு ஓட்டை வீட்டில், ஓடு வீட்டில், இன்னொருத்தர் முதலியார் இதில் வாடகைக்கு இருந்தவர் ஈராச்சந்தன் சொல்கிற ஒருத்தர்கிட்ட தான் இந்த ஒரு நிலம் வட்டிக்கு வாங்கின்னு ஏதோ பண்ணிக்கின்னு அந்த குத்தகை எடுத்து நிலம் 1.25 ஏக்கர் பயிர் வச்சுட்டு இருந்தவர். இதுதான் அவருடைய பொருளாதார சூழல். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் வந்து நாங்கள் நடத்தி கொண்டிருந்த வன்னியர் சங்கத்துக்கு வந்து 86 அவருடைய மகளுக்கு திருமணம் நடக்குது. அவங்க பேர் வந்து காந்திமதின்னு சொல்லிட்டு மூத்த மகள். அது வந்து நம்ம தீக்கா இருக்கிறார் இல்லைங்களா, திராவிடர் கழகத்தினுடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் தலைமையில் தான் அவருக்கு வந்து திருமணம். யாருக்கு? அவங்க பொண்ணுக்கு. அவங்க 14 வயசு கூட ஆகலை, சின்ன பொண்ணு, ஸ்கூல் படிக்கும்போதே உரிமை ராமதாஸுடைய மகளுக்கு.
யாருடைய மகளுக்கு?
அங்கே கல்யாணம் பண்ணும்போது நான் என்ன பத்திரிக்கையில் அடிச்சுக்கலான்னு கேட்குறார். 1986 பாண்டிச்சேரி ஆனந்தா திருமணம். அப்போ வந்து நீங்கள் நிர்வாகக்குழு உறுப்பினராக போனீங்க. ஏன்னா அவர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவார், மற்ற டைமில் வரமாட்டார். இந்த சமுதாயத்துக்கு அவரும் வரமாட்டார், அவர் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அதில் தான் ஒரு நிறுவனர்னு பத்திரிக்கையில் போட்டு, அது கூட கொஞ்சம் சர்க்குலேஷன் என்ன இருக்கும் அப்போ எல்லாம் எவ்வளோ பேர் அவங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும் கொடுத்துன்னு இருப்பார், அவ்வளோதான். ஸோ அதோடு வந்து அவர் நிறுவனர்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கினே மற்றதெல்லாம் அவர் பண்ணிட்டார். இந்த சமுதாயத்துக்கு நான் சொன்ன 25 பேருக்கு நான் பிறக்கவில்லை என்றால் இந்த சமுதாயம் கோவணம் கட்டிட்டு தான் அலையுன்னு சொல்கிறாரு.
இப்போ அவர் தானே இடஒதுக்கீடு உள்ளிய இடஒதுக்கீடுலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
யார் ராமதாஸா? ராமதாஸுக்கும் நாங்களாம் போராட்ட கள போராளிகள். நாங்கள்லாம் வந்து பல ஆண்டுகள், பல பத்தாண்டுகள் கிராம மக்களை சந்தித்து ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் நம்ம சமுதாயம் ஒன்றுபட வேண்டும், நாம் வந்து இடஒதுக்கீடுனால நம்ம வந்து பயன்பெற வேண்டும். மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் என்ன சொன்ன கிராமத்தில் நீங்கள்லாம் குறைவாக இருக்கிறீங்க. இப்போ ஒரு சலவை தொழிலாளி, சவர தொழிலாளி, அப்புறம் வந்து ஆச்சாரி, இந்த இது இல்லை விவசாய தொழில் செய்வதற்காக உதவி செய்கின்ற தொழில்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம வந்து நாங்கள் எங்கள் கூட வாங்க, நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம், நாங்கள் வந்து நீங்களாக தனியாக போராடி வாங்க முடியாது, நாங்கள் போராடணும்னா எங்கள் கூட நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாருக்கும் சேர்த்து வாங்கி தரோம், உங்களுக்கும் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போராட்டங்களை முன்னெடுத்தோம். அதுதான் சமூக நீதி எல்லாருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ என்ன இருக்கிற இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காயை சூறையாடினால் மொத்த தேங்காயும் வலுத்தவன் எடுத்துக்கொள்கிறான். முழு தேங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது, மீதி தான் கிடைக்குது. ஆகவே தேங்காய் உடைத்து கீரல் போட்டு ஆளுக்கு ஒரு கீரலாக பத்தையாக தேவைக்கேற்றார் போன்று நாம் வழங்குவோம் என்று தான் அந்த மக்களையும் அரவணைத்து தான் நம்ம போராட்டம் செய்தோம். அப்படி செய்கின்ற பொழுது என்னாச்சு, அந்த இடஒதுக்கீடு அப்போ வந்து இந்த 7 நாள் சாலை மறியலுக்கு அப்புறம் தேர்தல் புறக்கணிப்பு, நான் பொதுச் செயலாளர் வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்தது. அதுக்கு அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கலைஞர் அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகின்ற பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, முழு அதிகாரம் படைத்த பதவியாக வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர் பேரில் தான் உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. ஆயுள் உறுப்பினர் அட்டையும் என் பேரில் தான் வழங்கப்பட்டது. அப்போ அந்த மாதிரி அமைப்புகளை கட்டமைச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன பண்ணுறாரு? இடஒதுக்கீட்டில் அவர் கையெழுத்து போட்டாரா? வேறு ஏதாவது கிளைம் பண்ணுறாரா? நாங்கள் வாங்கி கொடுத்ததை அவர் வந்து சொல்லுகிறார், நாங்கள் தான் பண்ணுறோம். அப்படி இந்த சமுதாயத்துக்காக செயல்படுறவராக இருந்தால் செத்துப்போன தியாகிகளுடைய குடும்பங்கள் எங்கே போனது? அவருக்கு எதாவது செய்கிறாரா? நான் தான் வந்து அப்போ வந்து கலைஞர் அவர்களை வந்து சந்தித்து எந்த காலத்திலும் இந்த சமுதாயத்துக்காக அவர் எந்த சின்ன வேலை கூட செய்யவில்லை என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணம். இறந்துபட்டவர்களுக்கு 3000 ரூபாய் இன்றைக்கு உதவித்தொகை பெறுகிறார்கள் மாதம் மாதம். சொலாட்டியம் அமௌண்ட்டாக ஒரு தொகை 3 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தது. அதெல்லாம் யார் பண்ணது? நான் தானே பண்ணேன். 20% ஒதுக்கீட்டில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுக்கும் வன்னியர் சங்க பொதுச்செயலரான எனக்கும் தானே ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதுதானே வெளிவந்தது. எல்லாம் ஆவணங்கள், இதெல்லாம் மறுக்க முடியாதவை. அவரும் இதை பற்றி எந்த காலத்திலையும் எப்பயாவது பேசியிருக்காரா? இப்போ அதே தான் 10.5% ஒதுக்கீடுன்னு வருகின்ற பொழுது அதுக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? நாங்கள்லாம் ஒன்றா இருக்கும்போது கேட்டோம், மாநிலத்தில் 20, மத்தியில் 2, அது ஏதாவது கேட்டாங்க. கடைசி வரல அவங்க அதுதானே 20 20 தான் கேட்டாங்க. இவங்க வந்து அரசியலுக்கு போனார்கள். இந்த சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி வந்தது, இதை கண்டு கொள்ளவே இல்லை. அதுதான் அவங்க போயிட்டுருக்காங்க. இப்போ 10.5% எப்படி வந்தது?
பாமக செஞ்ச போராட்டம், நாங்கள் தான் அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தோம், அதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது கொண்டு வந்தார் அப்படிங்கிறாங்க.
10.5 என்பது எப்படி அரைவு பண்ணப்பட்டது? முதல் முதல்ல கலைஞர் அவர்கள் கொடுக்கின்ற பொழுது 20% ஒதுக்கீட்டில் வந்து என்ன சொன்னார்? நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன், சுவைத்து பாருங்கள், புளித்தால் மாற்றி தருகிறேன் என்று சொன்னார். ஆகவே அவரை எதிர்த்து நான் தான் வழக்கு தொடுத்தேன். 2007 உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுகின்றது. பல்வேறு 48 முறைக்கு மேலே அந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. இந்த வழக்கு வந்து எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தான் போகிறோம் இந்த சார்ட்டர்ட் கோர்ட்டு, இந்த கோர்ட்டில் வந்து நான் இதெல்லாம் சொல்கிறேன். நான் வந்து டெல்லி மத்திய அரசாங்கத்திடமும் அதுக்கப்புறம் இந்த மாநில மக்களுக்காக மாநில அரசோடும் நிறைய ஒப்பந்தங்களும் அவர்களுக்கான போராட்டங்களையும் நான் முன்னெடுத்திருக்கிறேன். என் பேரில் தான் ஆயுள் உறுப்பினர் அட்டையிலேருந்து எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஆவணப்படுத்தி அதெல்லாம் கொடுத்து, நீங்கள் நான் இந்த கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிக்கின்றேன், இல்லது தப்பாக நான் நடந்து கொள்கின்றேன் என்று சொன்னால் என்னை வந்து சிறைக்கு அனுப்புங்கள், இல்லைன்னா ஃபைன் போடுங்க, பெனால்ட்டி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்ட பிறகு தான் அந்த வழக்கு எடுக்கப்படுகிறது. அந்த வழக்கு எடுத்த உடனே என்ன சொல்கிறாரு கோர்ட்டில் வந்து LP Dharmarao என்ற நீதியரசர் ஏன் இவர்கள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ வந்து ஜெயலலிதாவை வந்து கருணாநிதி ஜான்சி ராணி டான்சி ராணி எல்லாம் சொல்லுவார், வாய்தா ராணி எல்லாம் சொல்லுவார். இவர் வாய்தா வாங்கினார். 2007 2010 வரலும் வாய்தா வாங்கினது. இறுதியாக அந்த நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எச்சரிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இடஒதுக்கீடு தருகிறீர்களா, இல்லை என்றால் உங்கள் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யலாமா, நீங்கள் பெட்டிஷன் போடுங்கள் என்று ஓப்பன் கோர்ட்டில் கேட்டார். அதெல்லாம் இருக்குது. அப்போ யார்? கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்திலே கருணாநிதி அவர்களை எதிர்த்து போடப்பட்ட வழக்கு இது. அப்போ வந்து போகின்ற பொழுது அவங்க வந்து அதுக்கப்புறம் ஆட்சி முடிகிறது, காட்சி மாறுகிறது. ஜெயலலிதா அவர்கள் வந்த உடனே கோர்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? உடனே 2010 வந்து என்ன பண்ணுறாங்க? அரசாணை பிறப்பிக்கிறார்கள். இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற பேக்வேர்டு கமிஷன் என்பது அந்த காலத்தில் யாரால் மண்டல் கமிஷன் பரிந்துரையால் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு பேக்வேர்டு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அமைத்தார்கள். இப்போ 28 மாநிலம் இருக்கிறது, 28 மாநிலத்திலும் பேக்வேர்டு கமிஷன் இருக்கிறது. அதற்கு அடுத்து 8 யூனியன் டெரிட்டரி, 8 யூனியன் டெரிட்டரி இந்த பேக்வேர்டு கமிஷன் இருக்கிறது. இவர்கள்தான் இடஒதுக்கீடை மாற்றி அமைக்க முடியும். அதனால் அவர்கள் வந்து ஒரு கடிதம் கொடுத்தால் தரமாட்டார்கள், எந்த பதிலும் பதில் இருத்த மாட்டார்கள். ஆகவே ஒரு அரசு என்பது அவர்களை அணுகி இவர்களுக்கு இடஒதுக்கீட்டை தரலாமா, இது வழக்கு இருக்கிறது, இந்த வழக்கையெல்லாம் சுட்டிக்காட்டி தான் அனுப்புகிறார்கள். அப்போ ஜனார்த்தனன் என்பவர் பேக்வேர்டு கமிஷன் சேர்மனாக இருந்தார். அவர் தான் இந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு உயிர் கொடுத்து அதை வந்து சரி செய்து 9வது அட்டவணையிலே பாதுகாப்பாக இன்றைக்கு வரைக்கும் 69% இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு அவருடைய பரிந்துரை, அவர் காரணகர்த்தா தமிழக அரசு அதை செய்தது, பாராளுமன்றம் அதில் கொண்டு போனார். அவர் தான் இதுக்கும் பரிந்துரை செய்தார். அவர் பரிந்துரை செய்கின்ற பொழுது என்ன சொல்லி செய்கிறார்? மொத்தம் 108 ஜாதி, கலைஞர் அவர்கள் 20% ஒதுக்கீடு எம்பிசிக்காக கொடுக்கின்ற பொழுது அப்புறம் 8 ஜாதிகளை சேர்த்து 116 ஜாதியாக போனது. முதலிலே எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது. 116 ஜாதி வந்தவுடனே ஜாதிகள் எண்ணிக்கை அதிகமாக போகின்ற காரணத்தினால் எங்களுக்கு வந்து கிடைப்பது சொற்ப அளவு 6% தான் கிடைத்தது. இந்த 6% கிடைப்பது என்பது தவறு என்று சொல்லித்தான் நீதிமன்றத்துக்கு போகிறோம். இதைத்தான் இவர் சொல்றார். யார் வந்து இன்றைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற அந்த இவர் இருக்காருங்களா, சிகாமணி, அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது மாதிரி வந்து 6%னா 20 காரடா 100க்கு என்ன 30% வாங்குறான்னு அது மாதிரிலாம் தப்பு தப்பாக பேசுனாங்க. அப்போ இருந்த KKSSR அவர்கள் என்ன பண்ணார், இந்த பேக்வேர்டு இது எம்பிசி இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற வந்து நாடோடிகள், அரை நாடோடிகள் அப்படிலாம் இருப்பாங்க. நிறைய ஜாதி வந்து ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து 40 ஜாதி வந்து தமிழுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாதவர்கள், வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள். மீதி இருக்கிற ஜாதி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சொற்ப அளவு. சொற்ப அளவுனா 480 பேர் உள்ளவங்களாம் ஒரு ஜாதி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து இதை நியாயப்படுத்த முடியும்? அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நீங்கள் வசிப்பிடம் இருக்கிறீங்க இல்லைங்களா, அங்கே தான் தாசில்தார்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் எதிர்த்து சொன்னேன், இது தவறு அப்படின்லாம் சொல்லி ஹிந்து பேப்பர் மற்ற பத்திரிகைலாம் அப்பவும் வந்தது. இதெல்லாம் போராட்டம், சட்ட போராட்டம், இதெல்லாம் வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நாங்கள் இறுதியாக கூட இந்த ஆட்சி அதிமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடுறோம். பிப்ரவரி 2ஆம் தேதி என்ன பண்ணுறோம்? பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து வழக்கு திரும்ப இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு உங்கள் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணுறோம். அது வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்கே இதில் அப்போ வந்து கொரோனா பீரியட், கொரோனா பீரியடில் நாங்கள் உண்ணாவிரதத்தை கேட்டதுக்கு அவங்க உண்ணாவிரதம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி முடிஞ்ச பிறகு இல்லை நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிவிடுங்க, நீங்கள் கலைஞ்சு போங்கன்னு சொன்ன பிறகு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி இதை ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லியே பண்ணோம். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பேக்வேர்டு கமிஷனுடைய பரிந்துரை எப்படி மொத்தம் 116 ஜாதியில் வன்னியர்களுக்கு 10.5% அவங்க தான் எழுதுறாங்க. பேக்வேர்டு கமிஷன் தான் பரிந்துரை பண்ணுது. ரெண்டாவது 93 ஜாதி. அந்த 93 ஜாதியில் இந்த சீர்மரபினம் மற்றவங்களாம் இருக்காங்களா, தும்ரா, அந்த மாதிரி நிறைய சமுதாயத்தை சார்ந்தவங்கள்லாம் ஒன்று சேர்த்து குறைவாக 500 1000 பேருக்கவங்களாம் சேர்த்து அவங்களுக்கு 7.5%, 7%. அதற்கடுத்து 22 ஜாதி இசை வேளாளர்கள் உள்ளிட்ட ஜாதிகளை தொகுத்து அவர்களுக்கு 2.5%. மொத்தம் இதுதான் 20%க்கான இது. இதை வந்து யார் சொன்னது? பேக்வேர்டு கமிஷன் சொன்னது. இது பேக்வேர்டு எல்லா ஆவணத்துலேயும் இருக்குது. அதை வச்சு தான் வந்து சட்டமன்றத்தில் உடனே என்ன எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஆட்சி போகும்போது கொடுத்துட்டாங்க, ஆட்சி போகும்போது கொடுத்துட்டாங்க, இதில் யமகண்டத்தில் கொடுத்தாங்க. அதெல்லாம் இல்லை, அது வந்து 9 ஆண்டு காலம் இதை வந்து இதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் வந்து போட்டது கேஸ் வந்து 2010 போட்டோம்னா 2011 இதெல்லாம் வந்து போச்சு. அதுக்கு வந்து என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் ஆவணங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கொடுப்பதற்கில்லை, இது கான்ஃபிடென்ஷியல் டீட்டெயில் ரிப்போர்ட்டை நாங்கள் அனுப்பிட்டோம்னு சொன்ன பிறகு திரும்ப நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது அப்போ வந்து கவுல் இருந்தார் சீஃப் ஜட்ஜ். 2015 ஃபைனல் ஆர்டர் போடுறார். இவர்களுக்கு 15 நாட்களுக்குள் இடஒதுக்கீடை கொடுத்தே ஆகணும்னு போடுறார் ஃபைனல் ஆர்டர். அப்போ வந்து அந்த ஜெயலலிதா அவர்கள் என்னாச்சு, உடல்நிலை பெயிலு ஜெயிலு உங்களுக்கு தெரியும், அந்த பிரச்சனைகள்லாம் போகும்போது இந்த அரசியல் தரமற்ற தன்மை இருந்த காரணத்தினால அந்த வந்து அப்போ வந்து செய்ய முடியல. அதுக்கு நாங்கள் காத்திருந்தோம். அப்புறம் வந்து அருள்மொழி IAS அவர்கள் வந்து செக்ரட்டரியாக இருந்தார் பேக்வேர்டு கிளாஸஸ்க்கு. அவருக்கு நாங்கள் எழுதி கேட்கும்போது அண்டர் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் அமைதி காக்கணும்னு சொல்லிலாம் கடிதம் கொடு. இது எல்லா ஆவணங்களும் கடித போக்குவரத்துகளும் அரசுக்கும் எனக்கும் தான் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வந்துட்டு நான் 2ஆம் தேதி பிப்ரவரி போட்ட உடனே அன்றைக்கு அவங்க வந்து உடனே நோட்டீஸ் சர்வ் ஆகுது, அரசு தரப்பு எல்லாருக்கும் போகுது. எல்லாருக்கும் போன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே தான் இருக்குது இல்லையா. அப்போ வந்து ஜனார்த்தனம் இருந்தார், ஜனார்த்தனமுடைய பரிந்துரை தான் அது. அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் ரிட்டையர்ட் ஆன உடனே இவர் வரார், யார் வந்து தணிகாச்சலம். அவர் அந்த ரிப்போர்ட்டை அப்படியே வந்து இந்த மாதிரி கொடுக்கணுன்றதை அனுப்பி கொடுக்குறாரு. அதை வச்சு சட்டமன்றத்தில் முதல்வர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? CN Ramamoorthy அவர்களால் தொடுக்கப்பட்ட வழக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் 35 என்று சொல்லி அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. இந்த அரசாணைக்கு வந்து பேக்வேர்ட் கமிஷனுக்கு போகுது. பேக்வேர்டு கமிஷனுடைய பரிந்துரை அது பெரிய ஒரு 40 60 120 பக்கம் ரிப்போர்ட் அது. அதெல்லாம் வச்சு சொல்லி இதன் அடிப்படையில் நாங்கள் வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்துகிறோம் என்று சொல்லி எங்கே பண்ணுறாங்க? சட்டமன்றத்தில் பண்ணுறாங்க. இதை யார் முன்மொழிகிறாங்க? பி வளர்மதி, அவங்க தான் பேக்வேர்ட் கிளாஸஸ் மந்திரி, அவங்க தான் எல்லாத்துக்கும் பொதுச்சொத்து வாரியத்துக்கு அவங்க தான், இவங்களுக்கு தான். அவங்க முன்மொழிஞ்சு அப்புறம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது காலையிலேயே பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கு தா பாண்டியன் அவர்கள் இறந்துபட்டதுனால அது வந்து தள்ளி வச்சுட்டாங்க. மதியானத்துக்கு அப்புறம் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்ததுனால வந்தது. அதனால் வந்து அவங்க அறிவித்தாங்களே தவிர இது வந்து இதுக்கு வந்து என்னென்னா அப்படியே கடைசி காலம்லாம் இல்லை. இதனுடைய வழிமுறை எல்லா ஆவணங்களும் இருக்கிறது, அரசுக்கு நடந்தது இருக்கிறது, நீதிமன்றம் கொடுத்தது இருக்கிறது. இதைத்தான் anbumani என்ன சொன்னார்? எப்பயுமே அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, செய்தி இப்போ 56 இலாக்கா இருக்கிறது. 56 இலாக்காவில் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஏதாவது ஒன்று நடக்கும் இல்லையா, அதை இவங்க பத்திரிகை வச்சிருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு உடனே போடும். இது கொடுக்கவில்லை என்றால் இவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு இல்லைன்னா போராட்டம் வெடிக்கும், இது வெடிக்கும். அது இதுவரையிலும் எந்த போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க? எந்த போராட்டமும் அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. நாங்கள் இருந்த பொழுது நடந்த போராட்டங்கள் தான். நாங்கள் தான் அதில் இருந்த பெருங்காய டப்பாயும் காலி, அங்கே இருந்த முன்னணி தலைவர்களும் இல்லை. இப்போ ஒத்த ராமதாஸ் anbumani மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்க இந்த பேரை சொல்லி இந்த சமுதாயத்துக்காக செய்கிறேன் என்று சொல்லி செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இந்த 10.5% அப்பன் நான் தான்.
இப்போ வேல்முருகன் அவர்கள் கூட பேசும்போது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தால் நானும் கலந்துப்பேன்னு சொல்கிறாரு. அப்போ அவருமே அங்கீகரிக்கத்தானே செய்கிறாரு.
அவர் தான் சொன்னார், இந்த இடஒதுக்கீட்டில் 10.5% என்பது மூத்த உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் தான் ஆதி காலத்திலேருந்து இந்த சமுதாய இடஒதுக்கீடுக்கு போராடுறாரு. 10.5% என்பது cn ramamoorthy அவர்கள் கொண்டு வந்தது. இவருடைய உழைப்பை ராமதாஸ் திருடக்கூடாதுன்னு எத்தனை பேட்டியில் கொடுத்துருக்காரு, நீங்கள் பாருங்கள். அதுவும் இருக்கிறது. இப்போது இடஒதுக்கீடுக்காக போராடும் போது வரணும். அவர் எங்கே போராட போகிறார், இவர் எங்கே போக போகிறாரு? அதெல்லாம் நடக்க எப்படிங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ யாருமே இல்லையே. நான் தான் சொன்னேன், அந்த கட்சியில் இருந்தவர்கள் எல்லாம் இல்லை. இப்போ கூட என்னாச்சு, அவங்க கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நிலையை எட்டி விட்டது. இப்போ அவர் வந்து அங்கேருந்து வராங்க. சரி, 2016
2026 தேர்தலில் நாங்கள் தான் தீர்மானிப்போங்கிறாங்க.
கரெக்டு எல்லாம் சொல்லுவாங்க. அரசியல்வாதிலாம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? ஒரு தோற்றப்புலியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பாசமுள்ள மகனுக்கான ஒரு கட்சியாக நடத்திட்டு அந்த கட்சியினுடைய சட்டத்திட்டத்திலேயே என்ன சொல்கிறாரு, நான் எந்த காலத்திலும் என் சொந்த செலவில் தான் வருவேன் போவேன்.
திமுக
அது ஒரு 5 சத்தியங்கள். அதில் முக்கியமான என் மகனோ மகளோ வரமாட்டாங்கன்னாரு. அப்போ anbumani யார்? இப்போ இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்தது 2016 அதுக்கு முன்னாடி 2010 வந்து அதிமுகவுக்கும் பாமகவும் ஒப்பந்தம் ஏற்படுது. என்ன சொல்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க, தொகுதிகள்லாம் உடன்பாடு ஏற்படுது. பாண்டிச்சேரியில் நீங்கள் 15, மொத்தம் 30 தொகுதி, அது 15 தொகுதியில் பாமக, 15 தொகுதியில் அதிமுக. இதில் யார் ஜெயிச்சு எப்படி வந்தாலும் முதலமைச்சர் என்பது பாமகவுக்கு என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையேங்க 2010. 2016 இப்போ பார், மாற்றம் முன்னேற்றம் anbumani ன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். உலக நாடுகள் அப்படி ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு, திரும்பி பார்க்குற அளவுக்கு என் பையன் நிர்வாக திறமை பெற்றவன் அதெல்லாம் சொல்லிக்கிலாம் பண்ணாங்க. ஒரு மஞ்சள் சால்வை, ஏன்னா இந்த மஞ்சள் சால்வை வந்து முதல்ல ஒரு தடவை வந்து karunanidhi அவர்களுக்கு போட்டு இதை நான் மஞ்சள் சால்வை போட்ட அடுத்து நீ தான் முதலமைச்சர். அப்புறம் ஜெயலலிதாவை கூப்பிட்டு ஒரு தடவை சால்வை போத்தி நீ தான் முதலமைச்சர் மாதிரி வந்த வாசல் இவனுக்கு ஒரு சால்வையை, மஞ்சள் சால்வையை போத்திட்டு ஒரு பேனா கொடுத்து முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிக்கிற கையெழுத்து, ஒரு சொட்டு மது இல்லாத மாநிலம் எல்லாம் சொல்லியெல்லாம் கொடுத்தாங்க. அவன் ஏற்கனவே முதலமைச்சர், அவங்கெல்லாம் கோட்டப்பாடம் எத்தனை தடவை முதலமைச்சராக இருந்தவங்க ஜெயலலிதாவும் அவங்க. இப்போ வந்து நீ என்ன இது, அதாவது எதுவுமே செய்யாமல் நாங்கள் தான் செய்வோம் செஞ்சிட்டோம்னு சொன்னாங்க. நீங்கள் 2000 10லே 1 இல்லாமல் போனீங்க. 2016 எங்கே ஜெயிச்சிங்க நீங்கள்? ஏதாவது ஒரு இடம் ஜெயிச்சிங்களா? ஜெயிக்கலையே. அப்போ என்ன, உங்ககிட்ட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஏன் போனாங்க அப்படின்னா இது
வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க
2.5 கிட்ட வந்துடுது. முதல் முதல்ல நிற்கும் போது நாங்கள்லாம் இருக்கும்போது 8 புள்ளிக்கு மேலே இருந்தது, 9%. முதல் முதல்ல தேர்தலை இது பண்ணும்போது நாங்கள் இருந்தோம். கருத்தை தெரிஞ்சு கட்டரும்பாக இது குறைந்து போனது. அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, கூட இருந்தவங்க எல்லாம் வந்து போயிட்டாங்க. இதுவரை நீங்கள் வந்து என்ன பண்ண, 35 எம்எல்ஏக்கள் வந்திருக்கிறார்கள், 35 பேர் பாமக சார்பாக. சில பேருக்கு ரிப்பீட்டடாக வாய்ப்பு கிடைத்திருக்கும். அதே மாதிரி எம்பிக்கள் வந்து ஒரு 15 பேர்கிட்ட வந்தாங்க. சில பேருக்கு ரிப்பீட்டட், சில பேருக்கு இல்லை. ஸோ இப்படி வர்றவங்க இந்த 35 பேரில் எங்கெங்கே போனாங்க? ஒரு பேர் ஒரு 10% மேலே வந்து திமுக, 10% மேலே அண்ணா திமுக, மீதி இருக்கிறவங்க எல்லாம் எங்கே போயிட்டாங்க? பிஜேபிக்கு போயிட்டாங்க.
சார். ஆனால் இந்த விஷயம்
இதை கேளுங்க, இவங்க எல்லாமே போயிட்டாங்க. அப்போ யார் இருக்கிறாங்க அங்கே? உழைச்சவங்க, இதுக்காக இருந்தவங்க யாரும் இல்லை. இன்னும் நிறைய பேர் அதில் சொல்லணும்னா நான் விளக்கமாக அடுத்தடுத்து வர்றதில் சொல்கிறேன்.
நிச்சயம் சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.